ஒரு வேண்டுகோளோட வேண்டுதலோட வந்திருக்கிறேன். மருத்துவர் ஐயா அவருடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் சிதம்பரத்துல களமிறங்குறாங்க. அதை விட இன்னொரு முக்கியம், நம்மளது சிதம்பரம் மற்றும் கடலூர் பாராளுமன்ற தொகுதியோட எல்லையில இருக்கு. இங்க இருக்கிற பேரு பல பேரும் ஆஹ் வடக்கேந்து பொண்ணு கட்டு வந்திருப்போம். இங்கேருந்து வடக்க நிறைய சொந்தங்கள் இருக்கும். இங்க ஐம்பது பேர் இருக்கோம்னா ஐம்பது பேர் அங்க ஐநூறு பேர் சொந்தங்கள் இருக்கும். அங்க நம்ம மண்ணை சேர்ந்த, நம்ம மண்ணை பற்றி பெருமைப்படுத்தி படங்களை எடுத்த தங்கர்பச்சான் அவர்கள் களம் காண்றாரு.
ஏன் கஷ்டப்படுற?
அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடலூரை நம்ம வென்றே ஆகணும் என்கின்ற முழு வீச்சுல அந்த பகுதியை நம்மளுக்காக வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. தங்கர்பச்சான் அவர்கள் வேற ஒரு நபர் கிடையாது, நம்ம வீட்டுல ஒரு நபர் மாதிரி தான். அவரு இங்க வாழ்ந்த வாழ்க்கைய, நம்ம நடுநாட்டு வாழ்க்கைய, நம்ம இந்த முந்திரிகாட்டு வாழ்க்கையும் பலா பலாப்பழ வாழ்க்கையும் இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய சிதம்பரத்தில் ஒரு அப்பாசாமின்ற மாதிரிலாம் திரையில வந்துட்டு ஒரு கமர்ஷியலா எடுத்து இந்த குட்டப்பாடை போட்டு இப்போ இளைஞர்களை சீரழிக்கிறதோ குடிக்க குடிக்கிற காட்சிகளை வச்சு இந்த இளைஞர் சமுதாயத்தை சீரழிக்கிற காட்சிகளோ வைக்காம நம் இளைஞர் சமுதாயம் எதை நோக்கி போகணும் என்ற தன்னால முடிஞ்ச திரைக்காவிகளை படைச்சவர். திரை சினிமாவில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் வருமானத்தை வாங்கணும், சம்பாரிச்சோம் போகணும்னு இருப்பாங்க. ஆனால் தங்கர்பச்சான் அவர்கள் திரைப்படத்தின் மூலமாக நம் மக்களுக்கு தேவையானதை எப்படி பூர்த்தி செய்யலாம்னு நினைச்சவர். என்எல்சிக்கு ஆதரவாக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போராடிய போது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாக குரல் கொடுத்த நபர் அண்ணன் தங்கர்பச்சான் அவர்கள். பத்து வேட்பாளர்களை பாமக இறக்கியிருக்கு களத்துல. இந்த பத்து வேட்பாளர்களும் பாராளுமன்றத்திற்கு செல்ல இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்றிருக்கிறோம். இந்த சிதம்பரம் தொகுதி என்பதும் கடலூர் தொகுதி என்பதும் மிக முக்கியமான தொகுதி. இந்த தொகுதியுடைய தோல்வியை தெரிஞ்சுக்கிட்டு தான் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தர்மபுரியில போயிட்டும் பயத்தினால பல பேச்சுக்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. தர்மபுரி, கடலூர், சிதம்பரம் இந்த மூன்று தொகுதிகள்லயும் நம்மளுடைய வெற்றி உறுதியாகிடுச்சு. கடலூர்லயும் தர்மபுரிலையும் நம்மளே போட்டிடுறோம். சிதம்பரத்துல பொது எதிரியை வீழ்த்துவதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நம்ம வாக்கு செலுத்த இருக்கிறோம். இந்த சிதம்பரம் தொகுதிகள்ல வாக்குகளை பிரிக்கணும், எதிரியில எதிரிய ஜெயிக்க வைக்கணும்னு அதிமுக ஒரு களத்துல ஒரு வேட்பாளர்கள் நிறுத்திருக்கிறாங்க. நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, எந்த வாக்குகளையும் பிரிக்கவே பிரியாத அளவிற்கு பார்த்து கொண்டு ஒட்டுமொத்தமாக மருத்துவர் ஐயா அவர்களுக்கு ஆதரவு பெற்ற வேட்பாளருக்கு ஓட்டு போட்டா மட்டும்தான் நம்ம பொது எதிரியை வீழ்த்த முடியும். இங்கேயே நம்ம நடந்திருப்போம், பக்கத்தோடு தான் இந்த ஆம்பளை தேவமணி இந்த பசங்க நிறைய பேர் இருந்தாங்க. அந்த பிரச்சனை எதனால வந்துச்சு, யாரால வந்துச்சு, எதுக்கு நம்ம பசங்களுக்கு பாதுகாப்பா இல்லாம போச்சு, ஒரு தரப்புக்கு மட்டும் ஆதரவா ஏன் இந்த அரசாங்கம் இருக்கு, ஆளுங்கட்சி ஆதரவோட ஆளுங்கட்சி துணையோட என்னென்ன அராஜகம் நடக்குதுன்றது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். அதிகாரம் இல்லாத வரைக்கும் ஒண்ணும் நம்ம பண்ண முடியாது. வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு இன்னைக்கும் கேள்விக்குறியா இருக்கு. மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர்கள் மட்டும் வாழணும்னு கேட்கல, ஆசாரில இருந்து செட்டியார்ல இருந்து முதலியார்ல இருந்து பட்டியல் சமுதாயத்துல இருந்து எல்லாரும் வாழும் தான் கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க, எல்லாரும் வாழும் தான் போராடிட்டு இருந்தாங்க. ஆனால் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டிற்காக நாற்பது வருஷமா ஐயா போராடினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் கருணாநிதி வன்னியர்களுடைய இருபத்தி மூணு உயிரை ஆதாயமா வச்சுக்கிட்டு அதை பயன்படுத்திக்கிட்டு அவருடைய சாதிக்கும் சேர்த்து இடஒதுக்கீடு பெற்றுக்கிட்டார். நல்லா இருந்தா போறாரு, அவர் சமுதாயம் வாழட்டும். இன்னைக்கும் ஸ்டாலின் வீட்டு புள்ளையும் படிக்குதுன்னா அதுக்கு காரணம் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வீட்டு புள்ளையும் படிக்குதுன்னா அதுக்கு காரணம் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். அன்னைக்கே ஐயா அவர்கள் இந்த வன்னிய பெருஞ்சமுதாயத்திற்கு என்று தனியான ஒரு இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டார். ஆனா கலைஞர் கருணாநிதி அவர்கள் இன்னைக்கு ஒரு பழத்தை கொடுத்துருக்குறோம், சாப்பிட்டு பாருங்க, இந்த பழம் இடிச்சதுன்னா வச்சுக்கிங்க, புடிச்சதுன்னா விட்டுடுங்கன்னாங்க. ஐயா அவர்கள் இந்த பழத்தை வாங்குறதுக்கு முன்னாடி இது அழுகிய பழமா இருக்கு, இது எங்களுக்கு எதுக்குன்னு கேட்டார். அதுல இருந்து முப்பத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு. முப்பத்தி அஞ்சு வருஷமா இந்த வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு ஏறத்தாழ மூன்றரை கோடி மக்களுக்கான நீதி கிடைக்கவே கிடையாது. மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன கேட்டாரு, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன கேட்டாரு, தலையை எண்ணி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமுதாயத்துக்குமான இடஒதுக்கீடு பிரிச்சு கொடுங்கன்னு கேட்டார். வன்னியர்களுக்கு மட்டுமான இடஒதுக்கீடு கொடுங்கன்னு கேட்கல. அதையும் திமுக அரசு செய்ய தயாரா இல்லை. திமுக என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா, வன்னியர்கள்ட்ட காசை கொடுத்து ஓட்டை வாங்கிடலாம், வன்னியர்களுக்கு இன உணர்வு இல்ல, இனமான உணர்வு இல்ல என்கின்ற நிலையில இருக்கிறாங்க. இதே திமுக அரசு தேர்தல் அறிவிக்கக்கூடிய தேதியில தென் மாவட்டங்கள்ல கள்ளர் சமுதாயத்திற்கும் பிரமலை கள்ளர் சமுதாயத்திற்கும் சான்றிதழ்கள்ல திருத்தம் வேணும்னு கேட்கறாங்க. நீங்க திருத்தம் செய்யலன்னா வீட்டுல பூஜை அறையில சூடத்தை அனுப்பிச்சு சத்தியம் பண்றாங்க, திருத்தம் செய்யலன்னா அங்க திமுக ஓட்டு போட மாட்டோம்னு. அதுக்கு அச்சப்பட்டுக்கிட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் அதை நிறைவேற்றுறார். இன்னைக்கும் தெற்க மூணு தொகுதியில தான் திமுக நிக்குது, வடக்க பதினெட்டு தொகுதியில களமிறங்குது திமுக. அந்த மூணு தொகுதியில வெற்றிக்காக அவ்வளவு களமிறங்கக்கூடியவர்கள் பதினெட்டு தொகுதியில இருக்கக்கூடிய வன்னிய சமுதாயத்தை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்கிறது கிடையாது. இன்னைக்கு என்எல்சி நிலக்கரி நிறுவனத்துக்கு நிலம் பிடிச்சு கொடுத்தது, நில புரோக்கரா இருந்தது இங்கே இருக்கக்கூடிய திமுக அமைச்சரும் திமுக நிர்வாகிகளும் தான். அந்த நிலத்தை மீட்டெடுக்கணும், இந்த பூர்வகுடி மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும். பசுமநாயகர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏறத்தாழ ஏழு தடவை வந்து இங்க போராடினார். அதற்கு ஆதரவு குரல் கொடுத்தவர் தங்கர் பச்சான் அவர்கள். அந்த தங்கர் பச்சான் அவர்கள் வென்று பாராளுமன்றத்திற்கு போகிறாங்கன்னா இந்த நிலத்திற்கான உரிமையை அவர் பேச முடியும். இறக்குமதி செய்யக்கூடிய முந்திரிகளை தடை விதிச்சு இங்கே முந்திரி விவசாயிகளை ஊக்குவிக்க முடியும். கடலூர் மாவட்டம் வருடா வருடம் டிசம்பர் மாதம் ஆனா வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு உட்கார்ந்துருக்கணும். அதுக்கான அவல நிலையை வேற வழியில என்ன பண்ண முடியும்ன்ற மாற்ற முடியும். பெண்ணுரிமை காவலர் மருத்துவர் ஐயாவுடைய ஆசை பெற்ற வேட்பாளர் தருமபுரியில் அந்நியார் நிற்கிறாங்க. அவங்க ஜெயிச்சு போனாங்கன்னா ஒரே ஒரு தலைவர் மட்டும்தான் பெண்களுக்கான அதிகாரத்தை கொடுங்கன்னு கேட்டார். பாராளுமன்றத்துல அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினரும் பெண்களுக்கு தனியா ஒரு இடஒதுக்கீடு கொடுத்தா போதும், முப்பத்தி மூணு சதவீதம் கொடுத்தா போதும். நாங்க மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான் பெண்கள் கையில அதிகாரம் என்னைக்கு போதோ அன்னைக்குதான் பெண்களுக்கு சம உரிமை கிடைச்சது. பெண்களுக்கு உள்ளாட்சி பிரதிநிதிகளாக மட்டுமல்ல எம்பிகளாகவும் எம்எல்ஏக்களாகவும் அழைக்கப்படுத்தி பார்க்கறோம். நாங்க இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக மூன்று பெண்கள் களம் இறங்கி இருக்காங்க. முனைவர் சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள், கவிஞர் திலகபாமா அவர்கள், பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த ஜோதி வெங்கடேசன் அவர்கள்னு மூன்று பெண் சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் நீ களமிறங்கி இருக்கிறாங்க. சாதி கட்சி சாதி கட்சின்னு சொல்ற இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில இரண்டு பட்டியல் சமுதாயத்தவர்களுக்கும் ஒரு உடையாருக்கும் ஒரு நாடாருக்கும் வாய்ப்பு கொடுத்து மருத்துவர் ஐயா அவர்கள் அழகு பார்க்கிறாங்க. இந்த சமுதாயத்துக்கு இந்த சமுதாயப்பட்ட இந்த பாவப்பட்ட சமுதாய மக்கள் இன்னும் இடஒதுக்கீடு கிடைக்காம போராடிட்டு இருக்கிறாங்க. அதிமுக காரங்க பொய்ய புடிவிட்டு கிடக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்னமோ தூக்கி இடஒதுக்கீடு கொடுத்துட்டாருன்ற மாதிரி. எடப்பாடி பழனிசாமி என்ன ரோட்ல இருந்து உட்கார்ந்தாரா, இல்ல ஏதாவது போராடினாரா, இல்ல இருபத்தி மூணு உசுறு கொடுத்து அதுல இருந்து ஏதாவது சொந்தக்காரர் இருக்கிறாங்களா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் உடன்படிக்கைக்காக அந்த மாதிரி நாடகத்தை நடத்தினார். அதுல நடந்த ஒரு விஷயம், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த இடஒதுக்கீடு சட்ட மசோதா நிறைவேறப்ப கண்ணீர் விட்டு கலங்கினார். அந்த காட்சிகளை எல்லாரும் பார்த்திருப்பீங்க, அதை நினைவு எல்லாருக்கும் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சம்பவம் எதனால் நடத்தப்பட்டுச்சு? வன்னியர் இடஒதுக்கீடு மருத்துவர் ஐயா அவர்கள் அரை நூற்றாண்டு காலமா போராடின அந்த ஏக்கம் தீர்ந்தனால மட்டும் கிடையாது, அன்னைக்கு நடந்த சம்பவங்களால தான். மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டிசம்பர் மாதம் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கிறார், இந்த வன்னியர்களுக்கு என்று தனியான சட்ட மசோதாவை நிறைவேற்றணும்னு. அன்னைக்கு மிகப்பெரிய போராட்டம் சென்னையில் நடக்குது. அன்னைக்கு யாரும் திரளக்கூடாதுன்னு அங்கங்கேயும் காவல்துறையினர் தடுத்து தடுத்து நிறுத்தி அவ்வளவு அராஜகத்தில் ஈடுபட்டாங்க. அன்னைக்கும் அதிமுக நம்ம தயவுல தான் ஆட்சியில இருந்துச்சு. நம்ம ஆதரவு கொடுக்கலாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் ஆட்சியில இருந்திருக்க முடியாது. அப்பேற்பட்ட அதிமுக சென்னையில நம்ம கூடிடக்கூடாது, நம்ம பலம் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு பல பேரை கைது பண்ணாங்க. அதையும் மீறி நம்ம பல லட்சம் பேர் சென்னையில கூடுனதுனால நம்மளை கூப்பிட்டு அன்னைக்கு இடஒதுக்கீடு நாங்க பரிசீலனை பண்றோம் கொடுக்கிறோம்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். டிசம்பர் மாசம் சொன்னவரே காலம் தாழ்த்தி கொடுக்கவே இல்லை. மார்ச் மாதம் சட்டமன்ற சட்டமன்ற கூட்டம் முடியக்கூடிய நாள், அவருடைய பதவி இழக்கக்கூடிய நாள், தேர்தல் அறிவிக்கக்கூடிய நாள், அன்னைக்கு கூட மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர்களுக்கான சட்ட சட்ட மசோதாவை உடனே நிறைவேற்றுங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடியில இருந்து நாங்க கேட்டிருக்கோம், ஏன் நிறைவேற்ற மாட்டேன்றீங்கன்னு கேள்வி எழுப்பினார். அன்னைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் நீங்க ஒரு சீட்டு கொடுக்கலாம், அன்னைக்கு பின்னாடி நடந்த தேர்தல் வியாபாரம் வந்து ஒரே ஒரு சீட்டு கொடுக்கலாலும் பரவாயில்ல, என் மக்களுக்கான உரிமை கிடைச்சா போதும், எங்களுக்கு அதிகாரம் கிடைக்கலாலும் பரவாயில்ல, அதை நாங்க என்னைக்கு வேணாலும் வாங்கிக்க முடியும்னு அன்னைக்கு குரல் கொடுத்தார். அன்னைக்கு மருத்துவர் ஐயா அவருடைய வாக்கினை கூட நம்பாம எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கும் வேற மட்டும் தான் பேசியிருந்தார். ஜி கே மணி அவர்கள், கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்கள் நேரடியா நேரடியா சட்டமன்றத்திற்கே போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஏங்க சட்ட மசோதா நிறைவேற்ற மாட்டேன்றீங்கன்னு கேள்வி எழுப்பினாங்க. இன்னும் மூணு மணி நேரத்துல உங்களுடைய அரசனுடைய அத்தனை அதிகாரமும் பறிபோக போகுது, இப்பயும் இந்த மக்களை பழிவாங்காதீங்கன்னு கேட்டாங்க. அந்த கடைசி நிமிடத்துல ஜி கே மணி அவர்கள் உடனடியாக நீங்க சட்ட மசோதா நிறைவேற்றலாம் மிகப்பெரிய எதிர்ப்பை சம்பாதிக்க நேரிடும்னு சொன்னார். தா பாண்டியன் இறந்திருந்தாரு, அவர்களுக்கு இரங்கல் செய்தியை கொடுத்து நீங்க சட்ட சட்டசபையை ஒதுக்கி சட்ட மசோதா நிறைவேற்றணும்னாங்க. அன்னைக்கும் அமைச்சர் தங்கமணி அவர்கள் நேரடியா டி நகர்ல இருக்கக்கூடிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வீட்டுக்கு போய் வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு சாத்தியமாச்சு. அன்னைக்கு ஏதோ தூக்கி எடப்பாடி பழனிசாமி கொடுத்தல. இன்னைக்கு நாடகம் நடத்துற எடப்பாடி பழனிசாமி திமுக கூட கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு திமுக எப்படியா ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு எல்லா அதிமுக தொண்டர் அடிமட்ட தொண்டர்கிட்ட போய் உங்களுடைய கொள்கை என்னன்னு கேட்டா திமுக வீழ்த்தணும்னாங்க. அந்த அடிமட்ட தொண்டரையும் ஏமாத்திட்டு தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி நாடகம் நடத்துறாரு. எம்ஜிஆர் காலத்திலயுமே ஜெயலலிதா காலத்திலயுமே கலைஞர் காலத்திலுமே எவருக்கும் விட்டுக் கொடுக்காத மருத்துவர் ஐயா அவர்கள் கலைஞர் காலத்திலும் ஜெயலலிதா காலத்திலும் முப்பதற்கும் மேற்பட்ட தொகுதியில் நின்ற பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மக்களின் உரிமைக்காக எடப்பாடி பழனிசாமியின் சூழ்ச்சியினால இருபத்தி மூன்று தொகுதியில மட்டும்தான் நம்ம நின்னோம். ஐந்து தொகுதியில தான் நம்ம ஜெயிச்சோம். அதுக்கு அதுவும் நம்ம சொந்த பலத்துல, அதிமுக ஓட்டு போடல. ஆனா எடப்பாடி பழனிசாமி நம்ம எதிர்கட்சி தலைவரா உட்கார வச்சிருந்தோம். அந்த நன்றி விசுவாசம் கூட இல்லாத எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்துல பாமகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கோரிய போது எல்லாம் மௌனமா தான் இருந்தார். இதெல்லாம் நீங்க நினைச்சு பாத்துங்க. நினைச்சு பார்த்து இங்கேயும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வேட்பாளருக்கு ஓட்டு போடுங்க. உங்க சொந்த பந்தங்கள் எத்தனை பேருக்கையும் வெளில இருக்கக்கூடியவங்கள்ட்ட மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட சொல்லுங்க. கடலூர்லயும் நம்ம நிக்கிறோம், மயிலாடுதுறையிலயும் நம்ம நிக்கிறோம். நம்மளுக்கு கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்பா ஒரு பிரதேசமா கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், மாயாவரம்னு மாம்பழ சின்னம் அத்தனை இடத்துல நிக்குது. இந்த வாய்ப்பை விட்டுட்டா இனி ஒரு காலம் இந்த வன்னிய சமுதாயத்தை யாராலையும் காப்பாற்ற முடியாது. இது நம்மளுக்கான கடைசி வாய்ப்பா, அதி கடைசி வாய்ப்பா நம்மளுக்கு இருக்கு. நம்மளை நம்பித்தான் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஐயா அவர்களும் திமுக அதிமுக என்கின்ற இரண்டு பெரும் துரோகிகளையும் விரோதிகளையும் தனித்து விட்டு விட்டு தனிச்சு ஒரு கூட்டணி அமைச்சு போட்டிடுறாங்க. இந்த தொகுதியில யார் தோக்கணும்ன்றது நம்மளுக்கு தெரியும், கடலூர் தொகுதியில யார் ஜெயிக்கணும்ன்றது நம்மளுக்கு தெரியும். இந்த முடிவை தீர்க்கமா எடுத்து நம்ம வீட்டு பிள்ளையா நினைச்சு தங்கர் பச்சான் அவர்களுக்கும் சிதம்பரத்துல களம் காணக்கூடிய வேட்பாளருக்கும் நம்ம அந்த வாட்டி வாக்குகளை செலுத்தணும். உங்க சொந்த பந்தங்கள் அத்தனை பேர்ட்டுமே சொல்லுங்க. தேர்தல் காலம் என்பது மிக குறுகிய காலமா இருக்கு, பதினஞ்சு நாள் தான் இருக்கு. யாரும் வரல போலன்ற வருத்தங்கள் வேணாம். நிச்சயமா வேட்பாளர் அந்த பக்கம் வருவாங்க. உங்களுக்கான எல்லாருடைய மனசுலையும் இப்ப இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். திமுக காரங்கள்ட்ட இன்னுமே இல்லை, தலையை எண்ணி பார்த்தா கூட திமுக காரங்க ஒரு ஊர்ல எத்தனை பேர் இருப்பாங்கன்னு தெரியாது. அவன் தொடர்ச்சியா ஆண்டுகிட்டு இருக்கிறான்னா ஒரே ஒரு இந்த வன்னியர் சமுதாயம் ஏமாந்த சமுதாயம், இவங்கள்ட்ட காசு கொடுத்தா ஓட்டு காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற எண்ணம் இருக்கு. அந்த எண்ணத்தை எப்ப நம்ம வீழ்த்த போறோம்ன்றது தெரியல. எல்லா சமுதாயத்துக்கும் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. எதிர்க்க ஒரு கேண்டிடேட் சிதம்பரத்துல நிக்கிறாரு. ஏன்டா அந்த அந்த கேண்டிடேட் நீங்க எங்கேயாவது போய் நின்னா கூட வரும், அந்த சமுதாயத்தினுடைய ஓட்டு கொத்தா விழுந்துருன்றாங்க. ஆனால் அந்த சமுதாயத்துக்கும் அவர் ஒண்ணுமே செய்யல. இது ஒண்ணுமே செய்யாத ஒரு சமுதாய மக்கள் ஒரு தலைவருக்கு கொத்தா ஓட்டு போடுகின்ற போது இந்த சமுதாயத்திற்காக அரை நூற்றாண்டாக வாழ்க்கையை தியாகம் பண்ணி ஆயிரம் போய் போடுவான், அதை செஞ்சுட்டாரு இதை செஞ்சுட்டாருன்னுவான். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி டாக்டர், இப்ப இல்ல, இப்ப எண்பத்தஞ்சு வயசு ஆகுது. கிட்டத்தட்ட எழுபது வருஷத்துக்கு முன்னாடி டாக்டர் கவர்மெண்ட் வேலையில இருந்தவர். அன்னைக்கு சைக்கிள் மிரிச்சு நம்மளுக்கு தெரியாது, நம்ம தாத்தாவுக்கோ அப்பாவுக்கோ கண்டா தெரியும். சைக்கிள் மிரிச்சு ஒரு ஒரு கிராமத்துக்காக போய் ஒருங்கிணைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப எப்படா மருத்துவர் ஐயா அவருக்கு தைலாபுரம் தோட்டத்தை கை கையை காட்டுவான். அன்னைக்கே டாக்டரா இருந்தவரைக்கும் இன்னைக்கு எப்படி இருக்கும்ன்றது தெரியும். நம்ம தலைமுறையிலே ரெண்டு மூணு பேர் எப்படி இருந்தாங்கன்றது தெரியும். அவர் இன்னைக்கு இந்த சமுதாயத்துக்காக உழைக்கல, எழுபது வருஷமா உழைச்சிட்டு நிக்கிறார். இந்த வாய்ப்பை, கடைசி வாய்ப்பை நமக்கான வாய்ப்பா பயன்படுத்திக்கங்க. பெண்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. விவசாயிகளை களம் இறக்கி இருக்கிறாங்க. தங்கர் பச்சான் அவர்கள் ஏதோ திரைப்பட இயக்குனர்லாம் பார்க்க வேணாம். இன்னைக்கும் பார்த்தாலும் தெரிதான், வேஷ்டியை கட்டிக்கிட்டு கையில மடிச்சு கட்டிக்கிட்டு இன்னைக்கும் கொள்ளையில தான் கிடக்குறாரு. இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கிறாரு. அவருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லுங்க.
கடலூர்ல இந்த ரெண்டு தொகுதியும் நம்ம ஜெயிச்சு கொடுத்துட்டோம்னா இங்க இருக்கக்கூடிய அமைச்சருக்கும் அந்த அச்சம் வரும். இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் உங்களுக்கு தெரியும், இங்க என்ன செஞ்சாருன்றது எல்லாம் யார்ட்டாவது மனசாட்சி தொட்டு சொல்லி பாருங்க, யாருக்கும் ஒண்ணும் தெரியாது. எலெக்ஷன் வந்தா திமுக கூட்ட வச்சு பட்டியல் எடுத்து பணத்தை கொடுப்பாரு. அதை தாண்டி வேற எந்த வேலையுமே கிடையாது. ஒரு நல்ல திட்டங்களையும் கொடுத்தது கிடையாது. இதே கடலூர் நாடாளுமன்ற தொகுதியை தொடர்ச்சியா பிற சமுதாயத்தை தான் கொடுத்தாரு. பிற சமுதாயத்தை கொடுக்கட்டும், அதை பத்தி தப்பு கிடையாது. வன்னியர்களுக்கே கொடுக்காம கொடுத்தாரு. இன்னைக்குதான் முத முதல்ல காங்கிரஸ் கட்சி சார்பா ஒரு வன்னியரை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறாருன்னா அது பாமக ஏற்படுத்திய அச்சம். ஏற்கனவே இருக்கக்கூடிய வேட்பாளர் சின்னையாவுடைய மச்சான், அவர் சொந்தக்காரரு, அவங்க இப்படி போயிடுவாங்க அப்படி போயிடுவாங்க, அவர் ஓட்டு போடுற ஓட்டு இவர் ஓட்டு போடுற ஓட்டுன்னு ஒண்ணுன்னு கருதவே வேணாம். கட்சி வேற, உறவு வேற. வெற்றி பெற வர்றது யாரு? விஸ்வபிரசாத் வந்து இங்க வந்து பார்க்க போறது கிடையாது. தங்கர் பச்சான் தான் பாப்பாரு. இந்த தொகுதியில ஏன் சொல்றேன்னா இந்த தொகுதிக்கு அவர் தான் வந்து குரல் கொடுத்தாகணும். நாளைக்கு நம்ம ஏதாவது ஒண்ணுன்னா அவர் தான் கூப்பிட்டாக போகணும். அதனாலதான் நான் சொல்றோம், நம்ம நம்மளுடைய வேட்பாளரையும் வெற்றி பெற செய்யுங்க. இந்த தொகுதியில யாரை தோற்கடிக்கணும்ன்றத முடிவு பண்ணி, யாரை ஜெயிக்க வைக்கணும்ன்றத முடிவு பண்ணி, வாக்குகளை பிரிக்க பிரிக்கக்கூடிய சூழ்ச்சியாளர்கள் யார் என்பதை முடிவு பண்ணி, வாக்குகளை அத்தனையும் ஒரு சேர ஒரு தாராருக்கு கொண்டால் மட்டும்தான் வெற்றி உறுதியாகும். இல்லைன்னா எதிரியுடைய வெற்றி சாதகமா போயிடும். புரிஞ்சு தெரிஞ்சு இந்த வாட்டி நமக்கான உரிமைக்காக நமக்கான உரிமைக்காக குரல் கொடுத்து ஓட்டு போடுங்க. உங்களை சிரமதாழ்ந்து கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு தடவை கண்டிப்பா வேட்பாளர் வந்து சந்திப்பாங்க. ஏதாவது வருத்தங்கள் குறைகள் இருந்துச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பா அதை நிவர்த்தி பண்ணுவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய முன்னெடுப்பு பண்ணி போயிட்டு இருக்கு, போராடிக்கிட்டு இருக்கு. உங்களுடைய உத்வேகமும் உங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை. நன்றி. கையெல்லாம் தட்ட நான் ஓட்டு போட்டு போட்டு.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.